ஏங்க இப்படி இவ்வளோ பேர் வயித்தெரிச்சலை வாங்கி கொட்டிக்கிட்டு நீங்க நல்லா இருந்துருவீங்களா? நீங்க திருப்பி ஆட்சி நடத்துவீங்களா? திமுக அப்படின்னாலே நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. ஒரு பொண்ணு வந்து அந்த டிராக்டரை விட்டு அந்த விளைஞ்ச நெல்லை ஓட்டுது, அப்படியே வயிறு எரியுது, அந்த பொண்ணு அழுது கதறி அழுதுகிட்டே ஓட்டுது. ஏங்க இப்படி இவ்வளோ பேர் வயித்தெரிச்சலை வாங்கி கொட்டிக்கிட்டு நீங்க நல்லா இருந்துருவீங்களா? நீங்க திருப்பி ஆட்சி நடத்திடுவீங்களா? அப்ப இங்க என்ன இருக்கிற கடவுள்ல நீங்க சொல்ற மாதிரி கடவுள் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க கடவுள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் உங்களை பார்க்காம இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இவ்வளோ பேரோட வயித்தெரிச்சலும் அழுகையும் கூக்குரலும் வேதனையும் கடவுளோட காதுலையும் இயற்கையோட காதுலையும் விழாம இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க நிச்சயமா பாருங்க, இங்க இந்த அரசியல் கட்சிகளோட கூட்டணி கூட்டணி கணக்கு இது எல்லாத்தையும் தாண்டி இயற்கையே வந்து திமுகவை வர விடாது. நீங்க வேணா பாருங்க, எலெக்ஷன் நெருங்குற நேரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கெடுதலை வந்து இயற்கையே கொடுக்கும் திமுகவுக்கு. கொடுத்து அந்த இடத்த அந்த கட்சி வர முடியாத அளவுக்கு மக்களை வந்து ஓட்டு போட வைக்கும். அதுதான் இந்த திமுகவோடது. ஏன்னா அந்த அளவுக்கு தீய சக்திகள் நிறைஞ்சு கிடக்கிற கட்சி ஒரு திமுக. அவங்க மனசளவுலையும் சரி, கடவுளுக்கும் சரி, இந்த இயற்கைக்கும் சரி, மக்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் கெடுதல். இந்த சொல்லுவாங்கல்ல, சாராயத்தை நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுங்கிற மாதிரி திமுக அப்படின்னாலே நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு, அவ்வளவுதான். அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாலே இனிமே வந்து நம்ம நாட்டை பாதுகாக்கலாம்.